ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த வராகி இன்று உன்னை கடும் கோபத்தில் எச்சரிக்கை செய்த செய்ய வந்திருக்கின்றேன். எதற்காக அம்மா கோபத்தில் திடீர் என்று வந்திருக்கிறார் என்று நீ நினைக்கலாம். என் குழந்தையே, அம்மாவினுடைய கோபத்திற்கு மிக முக்கியமான காரணம் என் குழந்தை உனக்கு என் மீது இருந்த நம்பிக்கை குறைந்து விட்டது. இந்த தாயானவளின் மீது உனக்கு இருந்த நம்பிக்கை இப்பொழுது இல்லாமலேயே போய்விட்டது. ஒரு உணர்வு எனக்கு வந்துவிட்டது. என் அம்மாவிற்கு இப்படி வந்தது என்று கூட நீ நினைக்கலாம். நம்மை எப்படி இப்படி நினைத்து விட்டால், அப்படி என்ன தவறு செய்து விட்டோம், அவளை விழுந்து விழுந்து வணங்கி கொண்டிருக்கின்றோமே, அவளுக்கு ஒரு பஞ்சமினால் வந்துவிட்டால் நம்முடைய வேலைகள் எல்லாவற்றையுமே விடுத்து அவளை மகிழ்வுக்குத்தானே நாம் எல்லாமே செய்து கொண்டிருக்கின்றோம். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் அவளுக்கென்று தீபம் ஏற்றுகின்றோம், தேங்காய் தீபம் ஏற்றுகின்றோம். அவளின் மனதை நாம் நம்மால் முடிந்த அளவிற்கு மகிழ்ச்சி அடைய செய்து கொண்டு தான் இருக்கின்றோம். அப்படி இருந்தும் நான் என்ன தவறு செய்தேன் தாயே, இப்படி என் மீது கோபம் கொள்கின்றாயே என்று என் குழந்தை நீ என்னை பார்த்து கேட்கின்றாய் அல்லவா? இத்தனையும் செய்துவிட்ட பிறகு நான் உன் மீது கோபத்தில் இருக்கின்றேன் என்றால் அதற்கு நிச்சயமாக ஒரு காரணம் இருக்க வேண்டும் அல்லவா? அந்த காரணம் இதுதான். என் அன்பு குழந்தையே, நீ அதிகமாக என்ன ஒரு விஷயம் உன்னை சுற்றி நடந்தாலும் பயப்படுகிறாய். யார் உன்னை பார்த்து என்ன சொன்னாலும் அதை நினைத்து நீ உடனே கண்ணீர் சிந்தி விடுகின்றாய். உன்னை காயப்படுத்த வேண்டும் என்றே சிலர் செய்கின்ற சூழ்ச்சி வலைக்குள் நீயாகவே சென்று விழுந்து விடுகின்றாய். பல முறை உனக்கு துரோகங்கள் செய்தவர்களை நீண்ட நாட்கள் கழித்து பார்த்தால் அவர்கள் உனக்கு எதுவுமே செய்யாதது போல நடித்தாலும் அதையும் நீ நம்பி விடுகின்றாய். சுற்றி இருப்பவர்கள் என்ன சொன்னாலும் அதை நம்புகின்றாய். அது மட்டுமல்லாமல் யார் உனக்கு கெடுதலை நினைத்தார்களோ அவர்களோடு நல்ல உறவில் இருந்து கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கையில் எந்த விஷயம் உனக்கு காயங்களை கொடுக்கும் என்று நினைத்தாலும் உடனே அந்த விஷயத்தை விட்டு ஒதுங்கி சென்று விடுகின்றாய். வெற்றியின் பாதையில் வருகின்ற தடை கற்களை எதிர்கொள்ளாமல் ஒதுங்கி நிற்கின்றாய். இப்பொழுது எல்லாம் என் குழந்தை என்ன நடந்தாலும் நம் வராகி நம்மோடு இருக்கிறார் என்பதை நீ மறந்துவிட்டாய். அதனால்தான் அம்மா உன்னிடத்தில் கேட்கின்றேன், என் குழந்தையே, நான் இருக்கின்ற பொழுது நீ என்னை நினைவில் வைத்திருந்தால் இது போன்ற தவறுகளை எல்லாம் நிச்சயமாக செய்திருக்க மாட்டாய். எத்தனை தலை கற்கள் நீ செல்கின்ற வெற்றியில் பாதையில் உன்னை தாண்டி வந்தாலும் அதை எல்லாம் தகர்த்தெறிய வேண்டும். நம் அம்மா நமக்கு உறுதுணையாக இருக்கின்றாள், இந்த வெற்றியினை நாம் பெற்றுவிட வேண்டும் என்றல்லவா நீ நினைத்திருக்க வேண்டும். அதை விடுத்து அந்த வெற்றியை பற்றி சிந்திக்காமல் யாரோ ஒருவர் சொன்ன வார்த்தைகளுக்கு செவிசாய்த்து கொண்டிருந்தால் அது நியாயமற்றதல்லவா? இந்த தாயை பற்றி அப்படியானால் நீ என்னத்தான் நினைத்து கொண்டிருக்கின்றாய்?
அம்மா உன்னுடைய இல்லத்தில் இருக்கிறாள் என்பதை நீ உணர்ந்து கொண்டாய். இந்த வராகி இருக்கின்ற இல்லத்திற்குள் சண்டை சச்சரவுகள் இருக்கக்கூடாது. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். எத்தனை பெரிய சோதனைகள் வந்தாலும் அதற்கு ஒருவருக்கொருவர் மன ஆறுதலை கொடுக்க வேண்டும். உனக்கு ஒன்றென்றால் தான் இருக்கின்றேன் என்ற மன உறுதியை குடும்பத்தில் இருக்கின்ற எல்லோருமே ஒவ்வொருவருக்கும் கொடுத்து பழக வேண்டும். அடுத்தவர்களிடத்தில் ஒரு பொழுதும் வீட்டில் இருப்பவர்களை பற்றி எந்த ஒரு செய்தியும் வெளியில் சொல்லக்கூடாது. அடுத்தவர்கள் சிரிக்கின்ற வண்ணம் ஒரு பொழுதும் நடந்து கொள்ளக்கூடாது. தன்னோடு பிறந்தவர்களையும் தன்னை பெற்றவர்களையும் ஒரு நாளும் மற்றவர்கள் முன்னிலையில் இழிவாக இழிவுபடுத்திவிடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் மற்றவர்களுடைய சந்தோஷத்திற்கு நீ எதை வேண்டுமானாலும் செய்துவிடலாம். தன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களின் மானத்தையே அடகு வைக்கலாம் என்று நினைத்துவிடக்கூடாது. நீ இப்பொழுது ஒன்றை நினைக்கின்றாய், அம்மா இது போன்று எல்லாம் நான் செய்யவில்லையே என்று. நீ செய்யாவிட்டாலும் உன்னுடைய இல்லத்திற்குள் இது போன்ற ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. இது போன்ற உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய விஷயம் நடந்து கொண்டிருக்கின்றது. இவர்கள் இது போன்று செய்வதனாலும் தேவையில்லாத வீண் வார்த்தைகளை வீட்டிற்குள் பேசுவதனாலும் தெய்வம் அங்கை தங்கி இருக்க முடியாமல் அல்லவா தவித்து நின்று கொண்டிருக்கின்றது. இந்த வராகி மட்டும்தான் உன் இல்லத்திற்குள் இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றாயோ? நிச்சயமாக கிடையாது. அனைத்து தெய்வங்களையும் உன்னுடைய இல்லத்திற்குள் வரவழைக்க நீ நினைத்து கொண்டிருக்கும் பொழுது எப்படி இது போன்ற ஒரு செயல் நடப்பதற்கு நீ காரணமாக இருந்து விட்டாய்? அல்லது இது போன்ற ஒரு செயல் நடக்கும் பொழுது அதை நீ கண்டு கொள்ளாமல் விட்டுவிட்டாய். இதுவரையிலும் நடந்ததெல்லாம் சரி, இப்பொழுது நான் உனக்கு உணர்த்துகின்றேன் அல்லவா? இனிமேலாவது இது போன்ற விஷயங்கள் உன்னுடைய இல்லத்தில் நடக்காமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும். இது போன்று இனி ஒரு பொழுதும் தீய வார்த்தைகளை இல்லத்திற்குள் பிரயோகிப்பதும் அல்லது தீய வார்த்தைகளை பேசி மற்றவர்கள் மனதினை காயப்படுத்துவதோ ஒரு பொழுதும் செய்யக்கூடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் என்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டும் என்று பார்த்து பார்த்து செய்கின்றேன். அப்படியானால் நீ என்னை அங்கே தங்க வைப்பதற்கு என்ன செய்கின்றாய்? ஒருவேளை உன்னுடைய இல்லத்தில் யாரேனும் இது போன்ற தீய சொற்களையோ தேவையில்லாத பிரச்சனைகளையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால் உடனே அவர்களுக்கு சொல்லி இனி புரிய வைக்க வேண்டும். எல்லோருக்கும் எல்லா விஷயங்களும் தெரிந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் எப்பொழுதும் போல அவர்கள் வேலையை செய்து கொண்டிருப்பார்கள். இப்படியெல்லாம் செய்தால் தெய்வம் இங்கே இருக்காது என்று தெரிந்துவிட்டால் நிச்சயமாக அவர்கள் அதனை செய்ய மாட்டார்கள். என் குழந்தையே, அதையும் மீறி அவர்கள் செய்கிறார்கள் என்றால் அந்த நேரத்தில் நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், உன் இல்லத்தில் தீய சக்தி இருக்கின்றது என்பதனை தான். இந்த தீய சக்தியை உடனடியாக விரட்டி அடிக்க வேண்டும் என்றால் என் குழந்தை, நீ எப்பொழுதுமே உன்னுடைய இல்லத்தில் தீப தூப ஆராதனைகளை காட்ட வேண்டும். நீ போடுகின்ற தூபம் உன்னுடைய இல்லத்தில் அனைத்து மூலை முடுக்குகளிலும் நீ பரவ விட வேண்டும். அப்படி நீ செய்யும் பொழுது உன்னுடைய இல்லத்தில் யாருடைய மன மனநிலையும் மாற்றங்கள் ஏற்பட்டா ஏற்பட்டது என்றால் அது அவர்கள் நிச்சயமாக மாற்றிக்கொண்டு அந்த குடும்பத்தில் நல்ல நிகழ்வுகளை ஏற்படுத்த காரணமாக இருக்கும். தீய எண்ணங்களை கொண்டவர்களின் மனதில் நல்ல எண்ணங்களை உருவாக்கும். மற்றவர்கள் முன்னிலையில் பேசும் பொழுது நம்முடைய வாழ்க்கை நிச்சயமாக நாம் மற்றவர்கள் சிரிக்கின்ற வண்ணம் நடந்து கொள்ளக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் குழந்தையே, எப்பொழுதுமே இது போல உன்னுடைய குடும்பம் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று தான் இந்த வராகி அம்மா நான் ஆசைப்படுகின்றேன். என் குழந்தையே, இனியும் இது போன்று யாரும் உன்னுடைய இல்லத்தில் பேசாத வண்ணம் நீ பார்த்து கொள்ள இது உன்னுடைய பொறுப்பல்லவா? ஏனென்றால் இந்த வராகியானவள் உன்னுடன் தானே பேசிக் கொண்டிருக்கின்றேன். உனக்கு மட்டும்தானே தெய்வத்தின் வாக்கினை கேட்கின்ற அத்தனை அருளும் கிடைத்திருக்கின்றது. உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த பாக்கியத்தினால் நீ உன்னுடைய இல்லத்தில் தெய்வங்களை கூடியிருக்க வைக்கக்கூடிய அந்த சக்தியை இழந்து விடாதே. அம்மா, எனக்கு தெரியும் நீ இதை செய்யவில்லை, உன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் தான் செய்கிறார்கள் என்று. அதனால் நான் உன்னை விட்டு பிரிந்து சென்று விடுவேன் என்று நினைக்காதே. நான் உன்னை விட்டு ஒரு நாளும் செல்ல மாட்டேன். உன்னுடைய இல்லத்தில் தங்கியிருக்க இது போன்ற செயல்கள் நடக்கும் பொழுது நான் விரும்பவும் மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, மற்றவர்கள் தன்னுடைய குடும்பத்தை பார்த்து பார்த்து சிரிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் எப்படி தெய்வத்தின் அன்பை பெற முடியும் என்று ஒரு முறை சிந்தித்துப் பார். யாராக இருந்தாலும் அவர்களை திருத்தி நல்வழிப்படுத்த வேண்டியது நம்முடைய பொறுப்பல்லவா? இந்த வராகியானவள் அதற்கான அத்தனை செயல்களையும் நிச்சயமாக செய்து விடுவேன். நீயும் உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் இனிமேல் கவனமாக உன் வாழ்க்கையில் எதுவும் செய்துவிட முடியாதபடி உன்னுடைய குடும்பத்தையும் நீ பாதுகாக்கும்படி எல்லாவற்றிலும் உன்னுடைய கவனத்தை நீ செலுத்தி கொண்டு, என் குழந்தையே, தெய்வங்கள் ஒரு இல்லத்தில் இருப்பது என்பது அத்தனை சுலபம் அல்ல. தெய்வங்கள் ஒரு இல்லத்தில் இருப்பது என்பது அத்தனை சுலபம் அல்ல. அது உனக்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய பாக்கியம் மட்டுமல்ல, உனக்கு கிடைத்திருக்கின்ற பேரதிர்ஷ்டம் அல்லவா? இந்த அதிர்ஷ்டத்தை தக்க வைத்துக்கொள்ள அம்மா என்றென்றைக்கும் உனக்கு உறுதுணையாக இருந்து உன்னுடைய குடும்பத்தில் நடக்கின்ற அத்தனை நல்ல நிகழ்வுகளுக்கும் காரணமாக இருந்து கொண்டிருப்பேன். என் குழந்தை, ஒரு சிலரினுடைய தீய எண்ணங்களால் இப்படி நடந்து விடுகின்றது. அதை நடக்காமல் இனி நிச்சயமாக தடுத்து நிறுத்திவிடு. சில நேரங்களில் பூஜைகள் செய்து கொண்டிருக்கும் பொழுது தீய வார்த்தைகளை கேட்கின்ற சூழ்நிலை ஏற்பட்டு விடுகின்றது. இதில் எல்லாம் நீ கவனத்தோடு இருந்து கொண்டிருப்பாயானால் இனி என்றென்றைக்கும் உன் வாழ்க்கையில் உன்னுடைய குடும்பத்திலும் சூழ்நிலைகள் எல்லாம் தானாகவே மாற ஆரம்பித்துவிடும்.
தெய்வம் உன்னை தேடி தேடி உன் இல்லத்திற்குள் ஓடோடி வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசிர்வாதம் உனக்கு எப்பொழுதுமே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.